ஜாதி மதம்னு நம்ம இந்தியாவும் சரி தமிழ்நாடும் சரி அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு சாவுறானுங்க. அது மட்டும் இல்லை, குழந்தைகள் கடத்தப்படுறது, கற்பழிக்கப்படுறது, பெண்கள் கடத்தப்படுறது, கற்பழிக்கப்படுறது இதெல்லாம் நம்ம இந்தியாவில் மட்டும்தான் நடக்குது. இந்த வெளிநாட்டுக்காரங்க எந்த அளவுக்கு ஒரு நிம்மதியோட சந்தோஷமாக நரிக்குறவர்களால் சந்தோஷப்படுறாங்க. நரிக்குறவன்னு நான் கேவலமாக சொல்ல, அவங்களுக்குள்ள ஒரு மனப்பக்குவம் கூட நம்ம இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் யாருக்குமே கிடையாது. எதனால் இந்த கான்செப்ட்னா, இது இப்போ அடிபட்டு காட்டுற இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு வெளிநாட்டிலேருந்து பைக் ரைட்ஸாக ஒரு கப்பல்ஸாக வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காங்க கைஸ். டென்ட்டு போட்டு நம்ம இந்தியாவில் வட மாநிலத்தில் ஸ்டே பண்ணும்போது ஒரு 7 பொறுக்கி நாய்ங்க, வட மாநிலத்தை சேர்ந்த 7 பொறுக்கி நாய்ங்க இவங்க டென்ட்டு போட்டிருக்க இடத்துல வந்து தெரியாமல், அதாவது திருடர்கள் மாதிரி வந்து இவங்களை அடித்து துன்புறுத்தி இந்த பெண்ணை வந்து ரேப்பே பண்ணியிருக்காங்க காய்ஸ். இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு மனசு எவ்வளோ ஒரு வருத்தமாக இருக்குது. ஏன்னா நம்ம இந்தியாவுக்கு வரதே வந்து நல்ல ஒரு நம்ம பெண்களை மதிப்போன்ற ஒரு நல்ல எண்ணத்தினால தான் வராங்க. ஆனால் இந்த மாதிரி பொறுக்கி நாய்ங்களால நம்ம இந்தியாவே கேவலமாக இருக்குது. உங்களோட கருத்தை கமெண்டில் பதிவிடுங்க காய்ஸ்.